எட்டு அருமறைகள் தேர்ந்தா சிவபரம் சுடதூர் அன்பன் பொருட்டு ஒரு வடிவம் கொண்டு புறவு மேல் கொண்டு போதும் அருள்படை எழுச்சி காண்பான் போல ஆர்களியின் மூழ்கி இருட்டுகள் கழுவி தூய ஏறவி வந்து உதயம் செய்தான் பொருணரே அணையான் நேர்ந்து போந்து நான் மாடக்கூடல் கருணை நாயகனை தாழ்ந்து கை தொழுது இறந்து வேண்டி பரவி மீண்டு ஒளிவன் திங்கள் பல்மணி குடைக்கீழ் ஏகி குருமதி மருமான் கோயில் குறுகுவான் குறுகும் எல்லை கரைமதி எயிற்றுச் சங்கு கண்ணன் முன் நான் பற்று பிரமத கணமும் குண்ட பெருவயிற்று ஒருவன் நாதி வரைபுரை குறும் தாழ்பூத வரவரும் குழுமி வீழ்க்கு குறைய கடல் வள வழியதோ நொந்தாள் கோள் உடைய வயலராகி நெடு நெட்டு இலைபடிவால் குந்தம் தோமரணி மீனைதோ ஒட்டிய கச்சி கனிச்சி சாபம் உடன்பிடி முதலா என்ன பட்ட வெம்படை மூ ஆறும் பறித்த செம் கையர் காலில் கட்டிய களரல் காலில் கடியராய் புறம்பு காப்ப வார்கெழு கடல்கால் நந்தி மா காலன் பிருங்கி வென்றி தார்களே திகும்பன்கும் கோதரன் முதல் தலைவர் யாரும் போர்களே கவசம் தொட்டு புண்டரம் நூதம் தொட்டே கூர்களே வடிவால் ஏந்தி குதிரை சேவகராய் சூழ கற்றை சாமரைகள் பெச்சம் கவிகை பூம் குடிக்காடு எங்கும் துற்றா கார் ஒளியும் ஞான தூரியம் முழுதும் ஏங்க கொற்றபோர் விடையை தானே குரங்கு உளை பரியாம் மேல் கொண்டு ஒற்றை சேவகராய் மாறி ஆடிய ஒருவர் வந்தார். பல்லியம் விளைக்குமார்பம் வாய்ப்பறி களைக்குமார்பும் சொல்வழி ஒழுங்க மழுங்க மல்லர் தெளித்திடும் மார்பம் ஒன்றே கல் எனும் சும்மைத்து ஆகி கலந்து எழு சேனை மேனால் மல்லன் மாநகர் மேல் சீறி வருகடல் போன்றது அன்றே சேனையின் வரவு நோக்கி திருமகன் திருமுன் ஏகும் தானுய் அம் தலைவன் தன்னான் தாளிழல் குறுகி கூற மீனவன் புகை பூந்து வெயில் மணி கடையில் போந்து அங்கு காண மண்டபத்தில் செம்பொன் அரியணை மீது வைகி தேவடு மகிழ்ச்சி பொங்க சேனையின் செல்வ நோக்கி எவ் எவ் தேயத்து உள்ளோர் இவர் என எதிரே நின்றே கொவ்வையின் மன சாமந்தன் கையில் பொன்பிரம்பு நீட்டி அவர் தொகுதியெல்லாம் அணி அணி நிறுவி கூறும் கொங்கர் இவர் ஐய குருநாடர் இவர் ஐய கங்கர் இவர் ஐய ஐய கருநாடர் இவர் ஐய அங்கர் இவர் ஐய இவர் ஆரியர்கள் ஐய வங்க இவர் ஐய இவர் மாளவர்கள் ஐய புளிங்கர் இவர் ஐய இவர் கொங்கணர்கள் ஐய தெலுங்கர் இவர் ஐய இவர் சிங்களர்கள் ஐய கலிங்கர் இவர் ஐய கவுடத்தர் இவர் ஐய உலக்கிழு புயத்து இவர்கள் ஒட்டி ஒட்டியர்கள் ஐய கொள்ளர் இவர் ஐய இவர் கூச்சர்கள் ஐய பல்லவர் இவர் ஐய இவர் பற்பரர்கள் ஐய வெள்ளர் இவர் ஐய இவர் விதேகர் இவர் ஐய கல்லொளி கடல் புனை காடாரர் இவர் ஐய கேய கேகயர்கள் இவர்கள் கேள் கிளர்மணி போர் மாகதர் ஆல் இவர் மாமராட்டர் இவர் காஞ்சி நாகர் இகராள் இவர்கள் நம்முடைய நாட்டோர் ஆகும் இவர் தாம் என மெய் காட்டி அறிவித்தான். இத்தகைய செயற்புலன் உளாரை இவன் உய்த்த இத்தகமை என என் என வினாவி அருள் செய்யேல் அத்த நின்னரும் பொருள் அனைத்தும் வரையாதே உய்த்தலின் அடைந்தனர்கள் என உரைத்தான். அந்நெடும் சேனை தன்னுள் சேன் இடை அடல்மா ஊர்ந்து பின்புற நிற்கும் ஒற்றை சேவக பிரானை நோக்கி மன்னவன் அவர் யார் எம் என்ன சாமந்தன் வணங்கி ஐய என்னவர் சேனை வெள்ளத்து யாரை என் அறிவது என்றான். அவரை எங்கு அழைத்து என்றான். அரசந்தன் வழிச்செல்வாரில் போல் கவயம் இட்டவரும் போந்தார். காவலன் களிகூர்ந்து அம்பொன் நவமணி களன் பொன் நாடை நல்கினான். உள்ளத்து அன்பு தவறிலான் பொருட்டு வாங்கி தரித்ததன் தமர்க்கும் ஈந்தாராய்ந்த வெம்மறி பரிமா தூண்டி ஐங்கதி நடத்தி காட்டி எய்த சம்சேனை வெள்ளத்து எய்தினார் எய்தும் எல்லை வேய்ந்த தார் சேதிராயன் வேட்டை போய்ப்புலி கோட்பட்டு மாய்ந்தனன் என்று ஓர் ஒற்றன் வேந்தன் முன் வந்து சொன்னான். முரசு அதிரணிகம் நோக்கி முகமலர்ந்து உவகை பூத்த அரசனும் அணிகவேந்தற்கு அளவு இல்வீர் தலைமையோடும் அதிசை கண் மிதப்ப நல்கி வந்துமை காட்டுத் தந்து பரிசிய பதாதி தத்தம் பதிபுகச் செலுத்துக என்றான். அறைந்தவர் கடல் கால் சேனை காவலன் அணிகம் தம் தம் சிறந்த செந்நாட்டில் செல்ல செலுத்துவான் போன்று நிற்ப நுரைந்தனான். மாடக்கூடல் நிறுத்தன் நன்னிலை நின்று அங்கே மறைத்தனன் மனித்த வேடம் காட்டிய மறவரோடும் கண்டனன் பொருணை நாடன் வியந்தனன் கருதா சங்கை கொண்டனன் குறித்து நோக்கி ஈதினம் கூடமேய அண்டர்த்தம் பெருமான் செய்த ஆடல்.